Saroja சமையலில் Eral மீனை சுக்கா பண்ண போகிறேன். Eral மீனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த Eral மீனில் நடுவில் ஒரு கருப்பாக ஒரு குடல் இருக்கும், அதை நம்ம எடுத்துடணும். இந்த இருக்கலாம் Eral மீனில் இந்த கருப்பாக ஒன்று இருக்கும், அந்த குடல் நடுவில் இருக்கும் அந்த குடல். நம்ம அதை எடுத்துடணும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். Eral மீனை இப்போ நல்லா தோட்டை எடுத்து அந்த குடலையும் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பொடி வெங்காயம் 4-5 உரித்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் துருவல் முறையில் அரைச்சிட்டு வரணும். பொடி வெங்காயம், தக்காளி பழமும் வெட்டி வச்சாச்சு. அதுபோல் இந்த சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் துருவல் முறையில் அரைச்சி வச்சாச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா காஞ்ச பிறகு கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டுடலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு, இது சீரகம், இந்த துருவல் போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு கறி மசால் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு மசால் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுறணும். அப்புறம் புதினா இலையை போட்டுடலாம். புதினா இலை, மல்லி இலை, அதுக்கப்புறம் Eral போட்டுடலாம். மல்லிப்பொடி, வத்தல் பொடி எல்லாம் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். வதக்கலாம். நல்லா வதக்கணும். நல்லா கறி மசால் எல்லாம் போட்டு, கறி மசால் துருவல் எல்லாம் போட்டாச்சு. வத்தல் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் இதை நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா வேகணும். மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அது நல்லா கட்டி ஆனோடனே இறக்கிடலாம். Saroja சமையலில் சுவையான Eral மீன் சுக்கா எடுத்துருக்குறோம். அதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரோஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.